ஃப்ரெண்ட்ஸ், இந்த நண்டு குழம்பு பாருங்களா, பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம புளி காரத்தோட சேர்த்து சாதத்தோட வச்சு சாப்பிடும்போது அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் நண்டு குழம்பு சாப்பிட்றதுலாம் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்குலாம் சளி பிடிச்சிருந்தா சட்டுன்னு சரியாயிடும். டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் சிம்பிளானாலும் சூப்பராக நண்டு குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala சமையல். இந்த கேரளா சமையலில் நம்ம நண்டு குழம்பு தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நண்டு குழம்பு பண்ணுறதுக்கு மண்சட்டியை அடுப்பில் வச்சுருக்கேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. 1 டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து பெருஞ்சீரகமும் நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அது கூடவே 10 பல்லு பூண்டை ஒன்றும் பாதியமாக தட்டி வச்சுருக்கேன். இப்போ உள்ள சேர்த்துக்கோங்க. பூண்டை சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ உள்ள சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்குறதுக்கு 1/2 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. நீங்கள் பூண்டோடு சேர்த்து வதக்கும் போது நல்லா பூண்டோட வாசனை அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நண்டு குழம்பு சட்டியில் பண்ணும்போது தான் டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். 3 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அது கூடவே 4 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. மசாலாவை சேர்த்து கொடுத்துட்டு ஒரு 2 செகண்ட் தண்ணி எதுவும் சேர்க்காமலே அந்த எண்ணெயிலேயே ஒரு 2 செகண்ட் நல்லா வதக்கிக்கோங்க. மசாலாவோட பச்சை வடையெல்லாம் போயிடும். இப்போ பாருங்க, நம்ம எண்ணெயோட சேர்ந்து வதக்கும் போது மசாலாவோட பச்சை வடை போய் எந்த அளவுக்கு நல்லா கலராக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ பழுத்த 2 தக்காளியை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ உள்ள சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்துட்டு ஒரு 2 செகண்ட் நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு 2 செகண்ட் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி தக்காளி சாஃப்டாக வேகிற அளவுக்கு வேக விடுங்க. இப்போ பாருங்க, நம்ம வெங்காயம் தக்காளி எந்த அளவுக்கு நல்லா கிரேவி பதத்துக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ இந்த ஸ்டேஜில் அரைநெல்லிக்காய் சைஸு புளியை 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே தண்ணியில் ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ புளி தண்ணியை உள்ளே சேர்த்துக்கோங்க. நீங்கள் நண்டு குழம்புக்கு எப்பயுமே நீங்கள் எக்ஸ்ட்ராவே புளி தண்ணி சேர்த்தா மட்டும்தான் நண்டு குழம்பு அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். 2 நாள் வச்சாலும் கெட்டு போகாமல் இருக்கும். புளி தண்ணி சேர்த்து நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. புளி தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு உங்களுக்கு குழம்புக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் புளியை 2வது டைம் கரைச்சிட்டு அதோட தண்ணியை சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு உப்பு ஏதாவது கம்மியாக இருக்கா அந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி நல்லா குழம்பு கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்க, நான் நண்டு குளத்து நண்டு தான் எடுத்தேன். நாங்கள் குளத்துல தான் அந்த நண்டு பிடிச்சோம். இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த காலை இது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இந்த காலை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இது இருக்கு பாருங்க, இதெல்லாம் கட் பண்ணிவிட்டு வேஸ்ட்டில் இதெல்லாம் வேஸ்ட் நமக்கு. இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு இது இருக்கு பார்த்தீங்களா, இந்த காலெல்லாம் இந்த மாதிரி உடச்சிட்டு எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி காலை உடச்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தூரம் பாருங்க, இந்த முன்னாடி இருக்கிற இதையும் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு வேஸ்ட்டில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதோ இருக்கு பாருங்க, இந்த நண்டை இது மாதிரி உடச்சிங்கன்னா எந்த அளவுக்கு நல்லா கொழுப்பு இருக்குது பார்த்தீங்களா? இதோ இருக்கு பாருங்க, இதில் இருக்கிற சீட்ஸ் எல்லாம் இது மாதிரி வெளில எடுத்துக்கோங்க. வெளில எடுத்துகிட்டு வேஸ்ட்டில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது இருக்கு பாருங்க, இதையும் கட் பண்ணிக்கோங்க. சைடில் இருக்கிற இதையும் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இந்த நண்டை எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நண்டு இருக்கிறது அது பாருங்க, இந்த மாதிரி பிச்சு சேர்த்தனாவும் போதும், நம்ம அரைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது நண்டெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். இந்த நண்டை அம்மியில் வச்சு நல்லா அரைச்சிட்டு சாறை மட்டும் வடிகட்டி எடுத்துக்கோங்க. நல்லா கெட்டியாக வடிகட்டி எடுத்துக்கணும், தண்ணி அதிகமாக சேர்க்கக்கூடாது. வடிகட்டி எடுத்துக்கோங்க. அம்மி இல்லாதவங்க மிக்சியில் போட்டு அரைச்சி கூட வடிகட்டி எடுத்துக்கோங்க. பாருங்க, நான் நண்டை அம்மியில் நல்லா அரைச்சி நல்லா எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக வடிகட்டி வந்துருக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, நல்லா ஓடு எதுவும் இல்லாமல் நல்லா வடிகட்டி எடுத்துக்கணும். ஒரு காட்டன் துணி போட்டு வடிகட்டி எடுத்தாலும் இந்த அளவுக்கு நல்லா வடிகட்டி வரும். ஓடு எதுவும் இல்லாமல் வடிகட்டி எடுத்தால் மட்டும்தான் நம்ம சாப்பிடும்போது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும் நண்டு குழம்பு சாப்பிடும்போது. இங்கே பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா வடிகட்டி எடுத்து வந்திருக்கும் பார்த்தீங்களா? பாருங்க, நம்ம நண்டு குழம்பு எந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே நண்டு அரைச்சி எடுத்துன்னு வந்திருக்கோம்ல, இப்போ நண்டு இதை தண்ணியை உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. சேர்த்த உடனே இப்படி தான் இருக்கும். நல்லா கிண்டி கொடுத்துட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு ஏதாவது கரெக்டாக இருந்தால் செக் பண்ணிக்கோங்க. உப்பு கம்மியாக இருந்தால் சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி நல்லா கொதிக்க விடுங்க. பாருங்க, நம்ம நண்டு குழம்பு எந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருக்குது பார்த்தீங்களா? இப்போ நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்குது பாருங்க. கிண்டி கொடுத்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. ஜீரகத்தூள் மிளகுத்தூளும் சேர்க்கும்போது டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும், நல்லா வாசனை கொடுக்கும் நண்டு குழம்புக்கு. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. நம்ம ஜீரகத்தூளும் மிளகுத்தூளும் சேர்த்து கொடுத்துட்டு கொதிக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ குழம்பு அடுப்புல இருந்து இறக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, நல்லா கம கமன்னு வாசனையோட நம்மளோட நண்டு குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம புளி காரம் எல்லாம் சேர்த்து பண்ணதுனால 2 நாளைக்கு வச்சிருந்தாலும் அந்த குழம்பு கெட்டு போகாது. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் நண்டு வயல்லையோ இல்லை கடல் நண்டோ வாங்கினா இந்த மாதிரி குழம்பு வச்சு பாருங்க, டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்டு உங்க ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம கேரளா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.